காமச்சுவையை பரப்புவதில்னு இந்த மகளிர்லாம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, இல்லைன்னா நான் கொஞ்சம் சொல்லிடுவேன். ஆனால் அதுக்கு மகளிருக்கே நிறைய டிக்கெட் கொடுத்து வர வச்சிருந்தார் ராமகிருஷ்ணன். அதில் ஒரு இடத்துல சொல்லுவோம், சொல்லாமா ராமகிருஷ்ணன்? சொல்ல அதில் சொல்லுவோம், ஒருத்தன் தப்பாக நினச்சிக்காதீங்க மகளிர், ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்கிற, இதுன்னா அது தீமம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது, நின்னுங்கன்னா 5 படுத்தா 10. மற்றவங்களும் சரி, பெரியார் இயக்கம் எத்தனை இருந்தாலும் எல்லோரும் நாங்கள் ஒரே கொள்கையோடு பெரியாரிஸ்ட் என்ற அடிப்படையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் சொன்னார் பாருங்க. அதுதாங்க பெரியாருக்கு இருக்கிற பெருமை. எங்கே எதில் இருந்தாலும் பெரியாரிஸ்ட், பெரியாரியல், பெரியாரோடு சேர்ந்து வாழ்கிற ஒருவராக இருந்தால் என்றென்றும் சிறப்பாக வாழ முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இங்கே கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆக இது பல்வேறு எல்லா இதுலேயும் இயக்கங்களில் ஒரே கொள்கையுடையவர்கள் பல்வேறு இடத்திலே பிரிந்திருப்பது என்பது சகஜம்தான். ஆனால் என்ன பிரிஞ்சிருந்தாலும் பெரியாரை யாரும் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. எனக்கு இங்கே பேசியவர்களெல்லாம் அதை எடுத்து சொன்னது மட்டுமல்ல, இங்கே அன்பிற்குரிய சகோதரர் இயக்குனர் அவர்கள் பேசுகிற பொழுது நான் ஏதோ 84ல் திமுகவுக்கு வந்து சேர்ந்தேன்னு சொன்னார். ராமகிருஷ்ணன் தலையாற்றார் பாருங்க, அவருக்கு தெரியும் நான் எப்போ வந்தேன்னு. நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே படித்து கொண்டிருக்கிற பொழுதே மாணவர் திமுகன்னு இப்போ பேர் திராவிடம், அவர் இளைஞர், அதனால் அவருக்கு என்ன இளைஞர் தான், இதில் நான் தப்பு. நீங்கள் தங்கராஜ வீட்டுக்காரருக்கு பக்கத்து வீட்டுக்காரரு, அவரை பற்றி அவ்வளோ தூரம் நீங்களே சொன்னீங்களே, தங்கராஜ் அவரை விட நான் இளைஞராக இருக்கிற காரணத்தினால் இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறார், அவர் இளைஞர். ஆக நான் அப்பொழுது 1971 திமுகவினுடைய அண்ணாமலை பல்கலைக்கழக செயலாளராக இருந்தவன் திமுகவில்.
அப்பொழுது இருந்தே திராவிட மாணவர் முன்னேற்ற கழகம் பேர். இப்போ தான் மாணவர் அணி இளைஞர் அணிலாம் வந்திருக்கு. அப்போ இருந்திருந்தேன். அது மட்டும் இல்லைங்க, அப்புறம் கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டேன். 72ல் ஆசிரியராக போயிட்டேன், கல்லூரி பேராசிரியராக போன உடனே தான் இப்பொழுது இருக்கிற ஆசிரியர் ஐயா கூட அப்போ தான் எனக்கு ராமகிருஷ்ணன்லாம் ரொம்ப பழக்கமானவர்கள். அப்பொழுது என்னை பகுத்தறிவு ஆசிரியர் பேராசிரியர் அணின்னு பகுத்தறிவு பேசாதன்னு ஒன்று இருந்தது. அதுக்கு திராவிடர் கழகத்தில் ஆசிரியர் ஐயா தான் என்னை மாநில செயலாளராக நியமித்தார். அப்போ ஒரு அடல்ட்ஸ் ஒன்லி பட்டிமன்றம் தமிழ்நாடு பூரா நடந்தது. பட்டிமன்றம், அடல்ட்ஸ் ஒன்லி பட்டிமன்றம்னு. அதில் நான் சபாபதி மோகன்லாம், செல்வேந்திரன் நடுவராக இருப்பார். நாங்கள் ரெண்டு பேரும் போவோம். அவர் ஏன் அதெல்லாம் ஞாபகம் இருந்ததுன்னா, கோவையில் அவர் எங்களை வச்சு நடத்தினார். கோயம்புத்தூரில் அப்பொழுது மிகச்சிறப்பாக நடந்த பட்டிமன்றங்களில் கோயம்புத்தூரில் தான் மிகப்பெரிய பட்டிமன்றம். இப்போ இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் கூட்டமே காணாங்க, எவ்வளோ பட்டிமன்றம். இது டிக்கெட்டு போட்டப்ப அந்த அடல் சொல்லி பட்டிமன்றத்துக்கு டிக்கெட்டு வாங்கினே அவ்வளோ கூட்டம். கோவை ராமகிருஷ்ணன் கூட்டினார். அப்பொழுது அதுக்கு ஆசிரியர் வந்திருந்தார் நம்ம செல்வேந்திரன். செல்வேந்திரன் தான் நடுவர். ரொம்ப எல்லாம் பட்டிமன்ற தலைப்பு என்ன தெரியுமா? அதெல்லாம் இப்போ ரொம்ப பேருக்கு அதெல்லாம் அப்போ மறந்து போயிருக்கும், வேண்டாம். அதனால அதெல்லாம் கவலைப்படுறதில்லை. நம்ம சொல்ல வேண்டியது நீங்களும் சொல்லணும், எல்லாம் நாமளும் சொல்லினே இருந்தால் தான் வரவங்களுக்கு கொஞ்சம் புரியும். இந்த இளைஞர்களுக்கு இதெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயம் இருக்கிறது. ஏன்னா ரொம்ப பேருக்கு பெரியார், அண்ணா, கலைஞர் இவர்களை பற்றி ஒரு தெரியாத சூழ்நிலை இருக்கிறது. அதனால்தான் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகிற தளபதி அவருடைய கொள்கையை இன்னும் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அப்பெல்லாம் பொதுக்கூட்டம்னா அவ்வளோ வரும். நான் ஐயா திருவாரூர் தங்கராஜ் அவருடைய கூட்டத்தை அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே படிக்கிற பொழுது பெரியார் கூட்டம், ஐயா தங்கராஜ் அவருடைய கூட்டம் எல்லாம் அங்கே நடக்கும். திருவாரூரில் சிதம்பரத்தில் நடக்காத கூட்டமே கிடையாது. எல்லா கூட்டத்துக்கும் நான் போயிருக்கேன், எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் நான் போவேன். அப்போது அங்கே போய் பேசும்போது தான் அவங்களுடைய பேச்செல்லாம் கேட்டு கேட்டு தான் நான் ஒரு பெரியாரிஸ்டாகவே மாறி நான் கல்லூரி பேராசிரியராக இருக்கிற பொழுது நான் சொன்ன மாதிரி பகுத்தறிவு ஆசிரியரினுடைய செயலாளராக நான் நியமிக்கப்பட்டு இந்த அடல் சொல்லி பட்டிமன்றம் என்ன தலைப்பு தெரியுங்களா? கடவுள் கொள்கையை பரப்புவதில் காமச்சுவையை அதிகம் கையாண்டது சைவமே வைணவமே. இதான் தலைப்பு. சைவமா வைணவமே காமச்சுவையை பரப்புவதில்னு. இந்த மகளிர்லாம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, இல்லைன்னா நான் கொஞ்சம் சொல்லிடுவேன். ஆனால் அதுக்கு மகளிருக்கே நிறைய டிக்கெட் கொடுத்து வர வச்சிருந்தார் ராமகிருஷ்ணன். அதில் ஒரு இடத்துல சொல்லுவோம், சொல்லாமா ராமகிருஷ்ணன்? சொல்ல அதில் சொல்லுவோம், ஒருத்தன் தப்பாக நினச்சிக்காதீங்க மகளிர், ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்கிற இதுன்னு அது தெய்வம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா, இல்லை சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்றுங்கிறது, நின்னுங்கன்னா 5 படுத்தா 10 தான். இதெல்லாம் இப்போ அந்த அடல் சொல்லி பட்டிமன்றத்தில் நாங்கள் பேசி பேசி இந்த திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை பரப்புவதற்காக எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள். அப்போது இதுக்கு நான் சொன்ன மாதிரி ராமகிருஷ்ணன் இதுக்கு டிக்கெட்டு போட்டு அங்கே நடத்தினார் பாருங்க. அதையெல்லாம் என்னுடைய வாழ்நாளில் மறக்க முடியாத நிகழ்வுகள். அந்த மாதிரி திருவாரூராரை பொறுத்தவரையில் தங்கராசு திருவாரூர்னாவே அந்த ஊருக்கு ஒரு பெரிய மரியாதை. தலைவர் கலைஞர், திருவாரூர் கலைஞர், திருவாரூர் தங்கராசு. அந்த மாதிரி இன்னைக்கு இருக்கிற தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களாக இருந்தாலும், அதற்கடுத்து துணை முதல்வராக இருக்க உதயநிதியாக இருந்தாலும், எல்லாம் திருவாரூர்லேருந்து அதனுடைய ரத்தம் தான் எல்லாரும் பெரியாரிஸ்டாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை யாரும் மறுக்க முடியாது. அப்படி ஒரு திருவாரூர் தங்கராசு அவர் கலைஞர் எழுதிய கதை வசனம் பராசக்தி, அதில் ஒரு வசனம் அப்போ தான் முத முத இந்த சினிமாவிலாம் அப்போல்லாம் இந்த மாதிரி இயக்கங்களில் கொள்கையை பரப்புறதே ரொம்ப ஜாடம் மாடியாக பரப்ப வேண்டிய ஒரு காலம் இருந்த காலம். அப்போல்லாம் பரப்பவே விட மாட்டாங்க. பராசக்தியில் ஒரு வசனம் வரும், கோயில் கூடாது என்பதல்ல, கோயில் கொடியவர்களின் கூடாரமாகிவிடக் கூடாது என்பதற்காக கலைஞர் எழுதினார். இப்போ அதைத்தான் இரத்த கண்ணீர்லையும் நம்முடைய திருவாரூர் தங்கராஜ் அவர்கள் மிக சிறப்பாக இங்கே பிரமாதமாக அவர் நம்முடைய எல்லா வசனத்தையும் அழகாக எடுத்து சொல்லியே இங்கே போயிட்டாங்க. இதோ இருக்காரு. ரத்த கண்ணீர் வசனத்தை இவ்வளோ சிறப்பாக அவர் சொல்கிறாருன்னா அதெல்லாம் காரணம் அதுதாங்க அந்த பெரியார் இஸ்ட், பெரியாருடைய இயக்க உணர்வு அந்த உள்ளத்தில் ஓடிக்கொண்டு இருக்கிற காரணத்தில்தான் எத்தனை சினிமா அவர் இருக்கலாம், அவர் திரைப்படத்தில் கலை தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் கலைத்துறையினுடைய செயலாளராக இருக்கார் தான். அதனுடைய அந்த காலம் எப்படி இருக்கு பாருங்க. அதையெல்லாம் எடுத்து சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஏன்னா ஒரு காலத்தில் பொதுக்கூட்டத்தை விட இந்த திரைப்படங்களின் மூலமாக பொதுக்கூட்டமும் அப்போ நிறைய நடக்கும். இப்போல்லாம் பொதுக்கூட்டத்துக்கே யாரும் வர்றதில்லை.
சினிமா பார்க்கவும் அவ்வளோ வர்றதில்லை. அப்போல்லாம் இதெல்லாம் அதை வச்சு தான் நாங்கள்லாம் அரசியலுக்கு வந்தவங்க. பொதுக்கூட்டத்தை கேட்டுட்டு தான் பெரியார் பேசினதை கேட்டு, சிதம்பரத்தில் ஒன்று பெரியார் பேசிக்கிட்டு இருந்தார் ஒரு தடவை. இந்த சிதம்பரம் இந்த கோயிலுக்கு எதிரில் ஒரு கூட்டம் நடந்தது. அப்போ நானும் அந்த கூட்டத்தில் போய் உட்காந்துருக்கேன். கீழே பெரியார் பேசுகிறாரு. ஒருத்தன் ஏஞ்சி, பெரியார் எப்பயுமே என்ன பண்ணுவார், பேசும்போது யாருன்னா கேள்விக்காரங்க தான் கேளுங்கன்னு அலோவ் பண்ணுவார். அப்போ ஒருத்தன் ஏஞ்சி கேட்டான், நான் கோயிலில் இங்கேருந்து கேட்குறேன், நான் நடராஜர் இப்போ வந்துட்டாருன்னா என்ன பண்ணுவீங்க? இந்த நடராஜர் சாமி இங்கே வந்துடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டார். பெரியார் சொன்னார், நடராஜர் வந்துட்டாருன்னா கடவுள் இருக்கிறான்னு சொல்லிட்டு போகிறேன், எனக்கு என்ன இருக்குது, வராத்தால தான் நான் கேட்டுங்கிறேன், கடவுள் இல்லைன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னவர் தந்தை பெரியார். ஏன்னா பெரியார் மாதிரி கூட்டத்தில் இருக்கவனை கேள்வி கேட்க வச்சு பதில் சொல்லுகிறவர் திறமை அப்பொழுது எந்த பேச்சாளருக்கும் இல்லை. அப்படி பேசியவர் பெரியார். அந்த அடிப்படையில் தான் பெரியாராக இருந்தாலும், அவர் வழியிலே வந்த அண்ணாவாக இருந்தாலும், திருவாரூரிலே கலைஞராக இருந்தாலும், கலைஞர் அவருடைய கொள்கைகளெல்லாம் இங்கே அதே போல் நம்முடைய திருவாரூர் தங்கராஜ், அவர் பேரே திருவாரூர் தங்கராஜ் தான். தங்கராஜுங்கிறத விட திருவாரூர் தங்கராஜ்னு சொன்னால் தான் ரொம்ப அழகாக தெரியும். இந்த திருவாரூர் தங்கராஜாக இருந்தாலும் கலைஞராக இருந்தாலும் இவர்களெல்லாம் பட்டுக்கோட்டை அழகிரியுடைய ப்ராடக்ட். அதை தான் ராமகிருஷ்ணன் சொன்னார். பட்டுக்கோட்டை அழகிரி அவர் இந்த இயக்க கொள்கைகளை என்னதான் ஈரோட்டில் தந்தை பெரியார் பிறந்திருந்தாலும் உண்மையிலேயே திராவிடர் இயக்கம் வளர்ந்தது அப்பொழுது இருந்த மாவட்டமாக இருந்த தஞ்சை மாவட்டத்தில் தான். எல்லாம் திருவாரூர், நாகப்பட்டினம், இந்த பகுதி நாகையிலிருந்து கூட ஒரு நண்பர் வந்து பேசினார். அந்த மாதிரி அவங்கெல்லாம் ஒரே அந்த கொள்கை ரீதியாக வளர்த்தது எதுன்னு சொன்னால் அந்த தஞ்சை மாவட்டம் தான். அங்கே திருவாரூரிலே கலைஞர் அவர்கள் தன்னுடைய அவர் பிறந்தது பாருங்க, ரெண்டுக்கும் உள்ள ஒற்றுமை பாருங்க. திருவாரூருக்கும் அவருக்கும் ஊருக்கும் அவங்களுக்குள்ள எவ்வளோ இது இருந்தாலும் இப்போ எவ்வளோ ஒற்றுமை இருந்ததுக்கு 100 ஆண்டு நிறைவு, அவருக்கும் இது 100வது ஆண்டு நினைவை கலைஞருக்கு கொண்டாடுகிறோம். இவருக்கு 100வது ஆண்டு நினைவு நாளை இன்று துவக்கி இருக்கிறோம். ஆக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவரை விட இவர் 7-8 மாதம் சின்னவர் கலைஞரை விட. அவர் 24 ஜூன் 3 பிறந்தார். இவர் 25/6/4 நம்முடைய திருவாரூர் ஐயா அவர்கள் பிறந்தார்கள். ஆக ரெண்டு பேருமே ஒன்றுக்கு ஒன்று இந்த திருவாரூர்னு இவ்வளோ ஒத்துமை பாருங்கள். எழுத்தாளர்கள் ரெண்டு பேரும் திரைப்படத்திலே இருந்தவர்கள், ரெண்டு பேரும் இயக்க கொள்கைகளை தங்களுடைய எழுத்துக்களின் மூலமாக திரைப்படங்களின் மூலமாக இங்கே தமிழகத்திலே பரப்பியவர்கள். இதெல்லாம் நமக்கு இருக்கிற பெருமை சார், மறந்துடக்கூடாது. அந்த அடிப்படையில் தான் நாமும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் அந்த கொள்கைகளெல்லாம் நாம் பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அதனால தான் நான் எங்கே இருந்தாலும் அந்த பெரியாரிஸ்ட், ஊருக்கு போனால் கூட எல்லாம் பெரியாரிஸ்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க. நான் அப்பொழுது அந்த பட்டிமன்றத்தில் அந்த பகுத்தறிவு இயக்கத்தில் நானும் சபாபதி மோகன்லாம் நிறைய பேசிகிட்டு இருக்கும்போது அப்பொழுது எனக்கு ரொம்ப பழக்கமானவர்கள் தான் இங்கே விழுப்புரத்துலேருந்து வந்திருக்காங்க பாருங்கள், 4-5 பேர் விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து என்னுடைய அன்பிற்குரிய நண்பர்கள். நம்ம பிரபா தண்டபாணி அவர் தான் இவர் சொல்லி அவர் தான் அழைச்சிக்கிட்டு வந்து ஒரு பிரபா தண்டபாணி தான் இதில் கலந்துக்கிட்டோன்னு சொல்லி பண்ணவர். அதே மாதிரி காமராஜ், அதே மாதிரி நம்முடைய செஞ்சியை சார்ந்த திருநாவுக்கரசு, இவங்கெல்லாம் அங்கேருந்து இதுக்காக வந்திருக்கிறாங்கன்னு சொன்னோம்னா உண்மையிலேயே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதே மாதிரி பிரபா தண்டபாணி, நான் சொன்ன மாதிரி கௌதம் அவரும், அதே மாதிரி கௌதமும் அங்கேருந்து நம்ம விழுப்புரம் நகரத்தை சார்ந்த கௌதமும் வந்திருக்காரு. அதே மாதிரி நம்ம சுந்தரம் அவர்களும் வந்திருக்கிறார்கள். இவங்கெல்லாம் அந்த விழுப்புரத்துலேருந்து வந்திருக்காங்கன்னா அப்போது அந்த இயக்கத்தில் நான் ஒரு பெரியாரிஸ்டாக இருந்து அப்போ நிறைய இந்த மாதிரி பேசும்போது பட்டிமன்றத்தில் அறிமுகமான இளைஞர்கள் தான் இவங்கெல்லாம். அப்படி வந்தவங்க தான். அந்த மாதிரி வந்த இளைஞர்கள் அப்படி இருக்கவங்க தான் இங்கே ரொம்ப பேர். அந்த இளமையிலே வருகிற உணர்வு தான் இறுதி வரை இருக்கும். அந்த மாதிரி வளர்ந்ததான் இங்கே இருக்கிற வழக்கறிஞராக இருந்தாலும் துரைசாமியெல்லாம் இப்போ எனக்கு பழக்கமானவர் இல்லை. அந்த PhD ஒன்று பண்ணேன். என் தலைப்பு என்னன்னா Dravidian movement in India and black movement in the USA, a comparative study. கூட ஒருத்தர் ஆங்கில புத்தகத்தை அதை பாருங்க, அதை காமிக்கிறார் பாருங்க. இதுதான் ஆங்கில புத்தகம். ஆங்கில அந்த திராவிடியன் இந்த தீசிஸ், PhD thesis இதுதான். Dravidian movement in India and black movement in the USA. அந்த காலத்தில் இந்த திராவிட இயக்கத்தை பற்றி ஆய்வு செய்வதற்கே அலோவ் பண்ண மாட்டாங்க. நான் தான் மொத மொத இது ரெண்டாவது ஆய்வு, இந்தியாவிலேயே ரெண்டாவது ஆய்வு திராவிடியன் மூமெண்ட்டை பற்றி நான் தான். மொதல் ஆய்வு யாருன்னா ஆஸ்திரேலிய பல்கலைக்கழகத்தில் அனுமதி கொடுத்தாங்க. இது ரெண்டாவது ஆய்வு அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே அனுமதிக்கப்பட்டு இந்த ஆய்வை நான் அதைத்தான் அதனுடைய சிறிய ஒரு வடிவைத்தான் நான் ஐயா தங்கராஜ் அவர்கள் வெளியிட்டார்கள் என்று இங்கே அன்பிற்குரிய நண்பர் பேசுகிற பொழுது எடுத்து சொன்னார். அப்போ வெளியிட்டத்தான் அவர். அந்த அளவிற்கு அங்கேயான அண்ணாமலை பல்கலைக்கழகம்னாவே திராவிட இயக்கம் பிறந்த இடமே அதுதான். அங்கே வந்த இடம்தான். அப்போ ஆரம்பத்திலிருந்து பேராசிரியர்லேருந்து மதியழகன்லேருந்து எல்லாம் அங்கேருந்து வளர்ந்தவங்க தான். அப்படி நான் அந்த வரலாற்று பெருமையோடு நானும் அங்கே படித்து வளர்ந்தவன் தான். அதில் ஐயா திருவாரூர் தங்கராஜ் அவர்கள், அவர் ஒரு அரசு ஊழியர் குடும்பத்தை சார்ந்தவர். அரசு ஊழியர் குடும்பத்தை சார்ந்தவராக இருந்தாலும் KTR பண்ணைன்னு சொல்லிட்டு ஒரு தனியார் பண்ணையில் பணிபுரிந்தவர். KTR பண்ணை அவருடைய கம்பெனியில் பணியாற்றியவர் தான் ஐயா அவர்கள். அப்படி ஐயா அங்கே பணியாற்றினாலும் அவர் அப்பொழுதிருந்தே இளமையிலிருந்தே பெரியாருடைய கொள்கைகளிலே ஈடுபாடு கொண்டவராக இருந்தார். எப்படி கலைஞர் அவர்கள் அங்கே ஈரோட்டிற்கு சென்று அங்கே பெரியாரோடு பழகினாரோ அதுபோல் இவரும் ஈரோட்டிற்கு சென்று ஒரு முறை பழகுகின்ற வாய்ப்பை பெற்றவர். அது மட்டுமல்ல, கலைஞர் பேச்சை கேட்டுதான் பெரியார் அந்த ஒருத்தன் படிக்கிறான் நம்ம யார் அப்படின்னு கலைஞரை கேட்டார். அந்த மாதிரி தான் திருவாரூர் தங்கராஜ் அவர்களையும் பெரியாருடைய பேச்சை கேட்டு ஒரு சிறந்த பேச்சாளர்களாக, எப்படி தான் அந்த திருவாரூரில் அப்போ இருந்தே சின்ன வயசுலேருந்தே எப்படி பேச்சாளர்களாக, எழுத்தாளர்களாக, திரைப்பட இயக்குநர்களாக, திரைப்படத்திலே சிறந்த கதை வசனம் எழுதுபவர்களாக இருந்தார்கள் என்பதையெல்லாம் எண்ணுகிற பொழுது அந்த ஊருக்கே ஒரு பெருமை, அந்த மாநில இந்த தமிழ்நாட்டிற்கே ஒரு பெருமை என்ற அடிப்படையில் தான் ஐயா தங்கராஜ் அவர்கள் நம்மை எல்லாம் வளர்த்தெடுத்திருக்கிறார்கள். அவர்கள் வழியிலே நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. அதனால தான் நம்முடைய தளபதி என்ன சொல்றாரு, இந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. அதாங்க எல்லாம் சொல்லிட்டாங்க, திராவிடம் பெரியாரிஸ்ட் என்ன எத்தனை பேர் பிரிஞ்சிருந்தாலும், திமுகவாக இருந்தாலும் சரி, திகாவில் எத்தனை பிரிவு இருந்தாலும் சரி, எல்லாம் நமக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழ்கிற ஒரு தலைவர் தந்தை பெரியார். அந்த பெரியார் வழியில தான் திருவாரூர் தங்கராஜ் ஐயாவாக இருந்தாலும், நம்முடைய கலைஞர் ஐயாவாக இருந்தாலும், அண்ணாவாக இருந்தாலும் எல்லோரும் அவர் வழியிலே செயல்பட்டு கொண்டிருந்தார்கள் என்பதுதான் உண்மை. அந்த வழியிலே இன்று செயல்படுத்தி கொண்டிருப்பவர் தான் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவையே இன்று பெரியாரை திரும்பி பார்க்கிற அளவிற்கு இன்று ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற ஒரு முதலமைச்சராக நம்முடைய தளபதி இருக்கிறார். இங்கே கூட நண்பர்கள் பேசுகிற பொழுது ஒன்றை சுட்டி காட்டினார்கள், சனாதனத்தை பற்றி பேசினார். சனாதனத்தை பற்றி நம்முடைய நண்பர்கள் எல்லாம் பேசுகிற பொழுது சனாதனத்தை இன்னைக்கு எதிர்ப்பவர்கள், அதான் ஒருத்தர் சொன்னார், பேர் சொல்லாமையே சொல்லிட்டார், யாரோ ஒருத்தர். சனாதனத்தை பற்றி இன்று எதிர்த்து பேசி நீதிமன்றத்திலேயே கேட்டாலும் எனக்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் சனாதனத்தை எதிர்க்காமல் இருக்க மாட்டேன் என்று சொல்லி ஒருவர் வந்தார்னா அவர் தான் துணை முதலமைச்சர். அது எப்படி வழி வழியாக வருது பாருங்க. இன்று துணை முதலமைச்சராக இருக்கிற உதயநிதி அவர்கள் தான் சனாதனத்தை எதிர்த்து குரல் கொடுத்து வேற மாநிலத்துக்கு கோர்ட்டு கேஸ் போன்ற அளவுக்கு போயிருக்குன்னு சொன்னா அதெல்லாம் ஐயா தங்கராஜு போன்றவர்கள், ஐயா போன்றவர்கள் பெரியார் வழியிலே காட்டிய அந்த உணர்வுகள் தான் வளருகிற இளைஞர்களுக்கு வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் இந்த ஐயா தங்கராஜ் அவர்கள் அவர் திரைப்படம் எடுத்திருக்கிறார். அவர் எடுத்த திரைப்படங்களிலே அதுவும் குறிப்பாக இந்த இங்கே பேசியவர்களெல்லாம் சொன்னதைப் போல இரத்த கண்ணீர், அதுவும் முதல்ல நாடகமாக வந்தது தான். 1944 நாடகமாக வந்து பிறகு 1949 பொங்கல் நாளில் அது ஒரு திரைப்படமாகவும் வந்தது என்று சொன்னால் அதுவும் பாருங்க, எல்லாருக்கும் ஒத்துமை, கலைஞருக்கும் இருக்கும். அவரும் நாடகம் தான் பராசக்தி, அப்புறம் திரைப்படமாக வந்தது. இவரும் நாடகம், அப்புறம் திரைப்படமாக வந்தது. இது ஏதோ நான் திமுக காரங்கிறதுனால சொல்லலை, எல்லாம் பெரியாரிஸ்டுங்கிறதுனால அந்த பெரியார் கொள்கை அந்த அடிப்படையில் தான் இதெல்லாம் இருக்கிறது. அதே மாதிரி தான் நம்முடைய ஐயா அவர்கள் ஒரு நூலையும் விடுதலை சார்பாக ஒரு பதிப்பகத்தையும் உருவாக்கி, அதே போல் ஐயா தங்கராஜ் அவர்கள் விடுதலை அந்த நூலையும் எழுதி ஒரு பத்திரிகையையும் எழுதி வெளியிட்டு அதிலேயும் புகழ் பெற்றார். ஆகவே எழுத்துக்களின் மூலமாக, திரைப்படங்களின் மூலமாக தன்னுடைய வாழ்க்கை நெறிகளை எடுத்துச் சொன்னவர்தான் ஐயா தங்கராஜ் அவர்கள். அவருக்கு பக்கத்து வீட்டுக்காரர், என்னை விட அவருக்கு நிறைய தெரியும், அவரும் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இங்கே பேசிய ராமகிருஷ்ணன் அவர்கள் அவருடைய வரலாறு பூரா சொல்லிட்டாரு. நான் திரும்ப அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா உங்களுக்கும் இப்போ டைம் 8:30 ஆகி போச்சு. நானும் போய் மேட்ச் பார்க்கணும் வீட்டில் டிவியில். நான் அதில் ஆர்வமுள்ள ஒருவன். ஏன்னா பேராசிரியராக கல்லூரியில் இருக்கும்போதும் சரி, படிக்கும்போதும் சரி, இந்த விளையாட்டிலே கொஞ்சம் ஆர்வமுடையவனாக இருந்த காலம். அப்படி இருந்த காலந்தால அதுலேயும் இருக்கணும். குறிப்பாக சொல்லணும்னு சொன்னோம்னா இதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஆக இந்த பெரியாரிஸ்ட், இந்த பெரியார் இயக்கம் என்பது ஆணும் பெண்ணும் சமம். ஒரு காலத்தில் இந்த மாதிரி ஆணும் பெண்ணும் அமர முடியுமா? முடியாது. அதைத்தான் ஐயா தங்கராஜ் அவர்களும் பெரியார் அவர்களும் கலைஞர் அவர்களும் இன்று அவர்கள் வழியிலே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற தளபதி அவர்களும் இன்று புதுமை பெண் திட்டம் மூலமாக கொண்டு வந்திருக்கிறார். அதே போல் தமிழ் புதல்வன் திட்டத்தின் மூலமாக கொண்டு வந்திருக்கிறார். ஆக பெண்களுக்கும் நல்ல கல்வி கற்கணும். ஒரு காலத்தில் படிக்கவே முடியாது இருந்த சூழ்நிலையை மாற்றி அமைத்தது தான் திராவிட மாடல் ஆட்சி. அதை செய்து கொண்டிருப்பது தான் தந்தை பெரியாருடைய இயக்கம். பெரியார் சொன்னதுதான் இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. பெரியார் சொன்னதுதான் இன்று தமிழகத்திலே மட்டுமல்ல இந்திய அளவிலே பரப்பக்கூடிய ஒரு நிலைமையும் இன்று தமிழகத்தின் முதலமைச்சர் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஏதோ அரசியலுக்காக அல்ல, நாம் அனைவரும் பெரியவரிஸ்டுகளாக வளர வேண்டும். முதல்ல நம்ம வீட்டு பிள்ளைங்களை முதல்ல மாற்றணும். நீங்கள் அவங்கள பெரியாரிஸ்டாக வளருங்க. நானாக பல பேர் அந்த மாதிரி இருக்கிறாங்க. நாம் இருப்போம், நம்ம பிள்ளைங்க மாட்டணும் அது மாட்டணும் அது மாட்டணும் ஒரு வழியாக போயிட்டுருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்ம பிள்ளைகளை, நமக்கு பக்கத்து இல்லத்துக்காரர்களை எல்லாம் வளர்க்க வேண்டும். காமராஜ் அப்போ நான் இருக்கும்போது எங்கள் ஊருக்காரர், அவரும் அந்த மாதிரி தான் ரொம்ப திராவிடர் இயக்கத்தில் இருந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அவரே இங்கெல்லாம் போய் வராரு கோயிலுக்கெல்லாம். நானே கேட்டேன், என்ன அண்ணா அது என்ன அப்படின்ட்டு போடுவார். அந்த மாதிரிலாம் இருக்கிறத விட எப்பொழுதும் எந்த கொள்கையை பிடித்தோமோ அந்த கொள்கையோடு இருப்பவன் தான் பெரியாரிஸ்ட். அதுதான் நாம் திருவாரூர் ஐயா தங்கராஜ் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்று. எந்த நிலையில் இருந்தாலும், திரைப்பட துறையாக இருந்தாலும், எழுத்தாளராக இருந்தாலும், எல்லா துறைகளிலும் தம் முத்திரையை பதித்த ஐயா திருவாரூர் தங்கராஜ் அவருடைய வழியிலே நாம் அனைவரும் செயல்பட்டு பெரியாருடைய பெருமையை உலகுக்கு எடுத்துச் சொல்வதுதான் நம்முடைய முக்கிய கடமையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு, இந்த 100வது ஆண்டு விழாவிலே இங்கே சில கோரிக்கைகள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, அறிக்கையாகவே கொடுத்துருக்குறாங்க. அவங்க முதலமைச்சர்கிட்ட சொல்லட்டும், நானும் முதலமைச்சரிடம். ஏன்னா இன்னைக்கு முதலமைச்சரை போல இந்த இயக்கத்திற்காக பெரியாரிஸ்ட், பெரியாருடைய கொள்கைகளுக்காக செயல்படக்கூடியவர்கள் யாரும் இல்லை. அந்த அடிப்படையிலே ஐயா தங்கராஜ் அவர்களுக்கும் அவருடைய நினைவை போற்றுகின்ற வகையில் சில அறிவிப்புகளை எல்லாம் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதையெல்லாம் முதல்வரிடம் அவர்கள் சென்று கொடுத்து நிச்சயமாக முதல்வர் இது போன்ற கொள்கைகளை நிச்சயமாக செய்து கொடுப்பார் என்ற உணர்வோடு அவர்களுக்கும் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். நான் முதல்ல சொல்லிட்டேங்க, பெரியாருடைய பேரிலே எத்தனை பேர் இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி நம்முடைய ஆசிரியர் ஐயா தான் என்னை வந்து இந்த திராவிட இயக்கத்தில் பெரியார் கொள்கையை கொண்டு வந்தவர். அப்போ ராமகிருஷ்ணன் நாங்கள்லாம் ஒரே இதில் தான் இருந்தோம். எல்லாரும் அங்கே அவர் சொன்ன மாதிரி நான் அந்த PhD பண்ணும்போது எனக்கெல்லாம் லைப்ரரியில் ரொம்ப உதவி செஞ்சவர் தான் வழக்கறிஞர் அவர்கள். பெரியார் நூலகத்துக்கு நான் போகும்போதெல்லாம் என் கூட இருந்து இதைப்படி அதைப்படின்னு சொன்னவர் நம்முடைய வழக்கறிஞர் அவர்கள். அவங்கெல்லாம் எனக்கு அப்போ இருந்தே பழக்கமானவர்கள். PhD பண்ணும்போது பெரியார் ஏன்னா அது இயக்கமே கொள்கையாக தானே பெரியாருக்கு அதுக்கு நான் ஒரே ஒரு இதை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். பெரியாரிஸ்ட் திராவிடியன் மூமெண்ட் ரெண்டு, ஏன் Dravidian movement and black movement, கருப்பர் இயக்கமும் திராவிடர் இயக்கமும் ஏன் இந்த கம்பேரிசன்? என் கைடு ஒருத்தர் இருந்தார் பாஸ்கரன் சொல்லிட்டு, அவர் ரெகுலர் கோயிலுக்கு போகிறவர், ரெகுலராக கோயிலுக்கு. அண்ணா சிதம்பரத்தில் நான் அந்த PhD பண்ணும்போது இல்லை, நான் ப்ரொஃபஸராக கல்லூரியில் BA MA படிக்கும்போதே எனக்கு வாத்தியாராக இருந்தவர். அவர் போகாத கோயிலுக்கு போகாத நாளே இருக்காது. எது எப்படி இருந்தாலும் அன்னையிலேருந்து இன்னை வரல தினம் கோயிலுக்கு போவார். அவர் என்ன சொன்னார் என்கிட்ட, நான் PhD, நான் FIPன்னு அப்போ ஒரு ப்ரோக்ராம் இருந்தது, சம்பளத்தோடு நான் போய் இப்போ கல்லூரியில் பேராசிரியர் இருக்கும்போது அகில இந்திய அளவில் நான் தேர்வு பெற்று அதில் பேராசிரியர் சம்பளத்தோடு போய் PhD பண்ணலாம். 82ல் தான் PhDக்கு போனேன். 71ல் MA முடிச்சிருந்தாலும் 14 வருஷம் காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்துட்டு அப்போ அகில இந்திய அளவில் கல்லூரி பேராசிரியர்களுக்கு ஒரு போட்டி நடந்து அந்த போட்டியில் நான் யூனிவர்சிட்டியில் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கியிருந்ததுனால நான் தேர்ந்தெடுக்கப்பட்டு நான் போனேன். போன உடனே பாஸ்கரன் அவர் சொன்னார், நீ படிக்கும்போதே பெரியாரிஸ்டியா, நீ பெரியார் கொள்கை பார்த்துன்னு இருந்தவன், திமுக இருந்தவன், நீ ரிசர்ச் பண்ணும்போது அவர் அமெரிக்காவுக்கு போய் PhD வாங்கிட்டு வந்தவர் இந்த பாஸ்கரங்கிற என் கைடு. அவர் சொன்னார், நீ இங்கே திராவிடியன் மூமெண்ட்டையும் அமெரிக்காவில் இருக்க கருப்பர் இயக்கத்தையும் ஒப்பிட்டு இந்த உன் தீசிஸை செய்யின்னு சொன்னார். அப்போ தான் சரிங்கன்னு சொல்லிட்டு அவர் சொன்ன பிறகு தான் திராவிடர் இயக்கத்தை பற்றி அப்பொழுது PhDன்னா ரொம்ப பேர் தெரியும், அதில் என்னென்ன எல்லாத்தையும் படித்து என்ன சொல்லிக்கிறதெல்லாம் கேட்டு எழுதணும். அந்த மாதிரி அந்த PhD பண்ணும்போது பெரியாரை பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த நூலகத்தில் தான் வந்து நம்ம பெரியார் இதில் நூலகத்தில் தான் வந்து ஆசிரியர் ஐயா ராமகிருஷ்ணன் இந்த மாதிரி நம்ம வழக்கறிஞர் தான் அப்போ அடிக்கடி நம்மளை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. இவங்க கூடலாம் டிஸ்கஸ் பண்ணி தான் பெரியார் இந்த பெரிய ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, இந்த திராவிடியன் மூமெண்ட்டுங்கிறது சாதி அடிப்படையிலே மதத்தின் அடிப்படையிலே இருக்கிறவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பது நம்ம நாட்டில் நடந்த திராவிடியன் மூமெண்ட். திராவிட இயக்கம்னா அதான் இங்கே சொன்னாங்க இல்லையா, ஆரியர்கள் அவங்கெல்லாம் எதிர்ப்பு, எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும், ஜாதிய முறைகளை ஒழிக்க வேண்டும் என்பது. அமெரிக்காவில் என்ன இருந்ததுன்னா, இங்கே எப்படி ஜாதி இருந்ததோ அந்த மாதிரி அங்கே நிறம் இருந்தது, கருப்பர் வெள்ளையர் என்ற கருப்பர்களுக்கும் இப்போ இங்கே எப்படி நம்மெல்லாம் கோயிலுக்குள்ளே விடக்கூடாதுன்னு இருந்தாலும் அந்த மாதிரி அங்கே கருப்பர்களை சர்ச்சுக்குள்ளே விட மாட்டான். அந்த மாதிரி இருந்த காலம் உண்டு. அதான் அந்த ரெண்டுக்கும் உள்ள ஒற்றுமை வேற்றுமைகளை எல்லாம் விளக்கி தான் இந்த தீசிஸே நான் எழுதினேன். அப்பொழுது பெரியார் அவருடைய கொள்கைகளை பற்றியெல்லாம் இதில் எழுதியிருக்கிறேன் இந்த தீசிஸில். அது ஆங்கிலத்திலே கலைஞர் அவர்கள் வெளியிட்டார்கள். ஒரு ஆண்டுக்கு முன்பு நம்முடைய தளபதி தமிழக முதலமைச்சர் அவர்கள் இதை தமிழ் மொழிபெயர்த்து நான் வெளியிடுகிற பொழுது அதையும் அவர்கள் வெளியிட்டார்கள். ஆகவே இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன்னா, என்னை பற்றி பெருமைக்காக சொல்லலை. இந்த திராவிடர் இயக்கத்தின் மீது பற்று அனைவருக்கும் இருக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, அந்த உணர்வு என்பது உள்ளத்திலே ஊன்ற வேண்டும். அது இளமை பருவத்திலே வந்தால்தான் அது நிலைத்து நிற்கும். ஆகவே இளைஞர்களுக்கு, மாணவர்களுக்கு, உங்கள் வீட்டு நமது வீட்டு பிள்ளைகளுக்கு அந்த உணர்வை உருவாக்குவதுதான் நம்முடைய கடமையாக இருக்க வேண்டும். அதைத்தான் ஐயா திருவாரூர் தங்கராஜ் அவர்களுடைய 100வது ஆண்டில் நாம் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டு அவருடைய கொள்கைகளை, பெரியாருடைய கொள்கைகளை ஐயா தங்கராஜ் அவர்கள் எப்படி மேடைகளிலே பரப்பினாரோ, எப்படி கட்டுரைகளிலே எழுதினாரோ, எப்படி திரைப்படத்தின் மூலமாக பரப்பினாரோ, அதுபோல் நாமும் அந்த கொள்கைகளை பரப்புவதற்கு உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டு எனக்கு வாய்ப்பளித்த அன்புக்குரிய சகோதரர் ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய உளமார்ந்த நன்றியை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.